ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரம் ஸ்பெஷல். எல்லாருக்குமே பங்குனி உத்திர திருவிழா நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே ஹாப்பியாக கொண்டாடுங்க. எல்லாரும் நல்லதையே வேண்டுவோம், எல்லாரும் நல்லா இருப்போம். இன்றைக்கி நாங்களும் பங்குனி உத்திரத்துக்கு ஸ்பெஷலாக வந்து சிம்பிளாக சாப்பாடு செஞ்சு படைச்சிட்டு சாமி வீட்டுக்கு வரோம்.
ஹலோ, ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
அதை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
பங்குனி
அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பங்குனி
அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, இன்னைக்கு என்னென்ன நாங்கள் எப்படி சாமி கும்பிட்றோம் என்னென்னு பார்க்கலாம். சுட சுட சாதம், அதுக்கப்புறமா அவரைக்காய் போட்டு சாம்பார், அதுக்கப்புறமா பொரியல், கோஸ் பொரியல், அப்புறம் மில்க் மேடு அதெல்லாம் போட்டு பாயாசம். பாயாசம் வந்து வேறு லெவலில் வந்துருக்கு. அதுக்கப்புறமா வடை, கடைசியாக அப்பளம். அவ்வளோதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்படி தான் சாமி கும்பிட்டோம். நீங்கள் எப்படி சாமி சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank.